Hello guys, welcome to our channel. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலாகில் சந்திக்கலாம். பாய். விலாகில் வந்து பாருங்கள் எங்களை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு. விலாகில் வந்து பாருங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரோட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கோயிலுக்கு முன்னாடி பஸ் இன்னும் தான் வரணும். எல்லாம் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் மட்டும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் ஹஸ்பண்ட் நிற்கிறாங்க. ஹாய் சொல்லுங்கள். ரொம்ப வெக்கப்படுறாரு.
பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறிட்ட பிறகு பஸ்ஸு கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்ட பிறகு நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகே, மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கே வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னைக்கு தான் வந்திருக்கோம். என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சிஸ்டரை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து சென்னையில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் சொல்லிட்டு டே பை டே வந்து வீடியோ விலாகாக போடுறோம். மறக்காமல் பாருங்கள்.
நாங்கள் கொண்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஹாய் சப், எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இது முருங்கைக்கீரை.
இப்போ சண்டே ஃபண்டேவா?
இது வந்து அவ்வா செஞ்சு கொடுத்த போட்டி.
நம்ம பெட்டு இதுதான் தரமானு இருக்கு பாரு. நம்ம ஏற்றமாக செஞ்சுருக்கோம்.
இது வந்து கருவேப்பில்லை செஞ்சு கொண்டு வந்து பாருங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு.
படுங்க, உங்க அண்ணன் செஞ்சு பிடிக்குதுன்னு பாரு.
சென்னை வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
என்ன
அதாவது சோபனாவோட அக்கா வீடு. அதாவது எங்கள் அண்ணன் வந்து அவங்க அக்கா கட்டிக்கிட்டாரு, நான் வந்து அவங்க தங்கச்சி கட்டி. உன் பேர் தரணி, உன் அக்காவை சொல்கிறேன். நாங்கள் சென்னையில் இருக்காங்க, நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். இப்போ காலைல வந்தோடனே இந்த சிக்கன் மட்டன்லாம் எடுத்திருக்காங்க. சிக்கன் சமைச்சிட்டு இருக்காங்க. நான் அந்த உட்காந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். வேற என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு.
Good job.
ஓகேங்களா?
ஓகே, என்ன சமைச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன். ஓகே,
ம், இப்போ பார்த்துட்டு அப்படியே
நாங்கள் வந்து சண்டே போயிருந்தோனால சண்டே வந்துட்டு சிக்கனு மட்டன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்பா தான் வந்து சிக்கன் குழம்பு வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அக்கா வந்து சைட் பை சைடு அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப் ஹஸ்பண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து வாட்டர் மெலன் ஜூஸ்லாம் போட்டு எல்லாம் குடிச்சிட்டு இருந்திருந்தோம். நாங்கள் வந்துருக்கனால எங்கள் அண்ணன் வேறு பார்க்க வந்திருந்தாங்க. இன்றைக்கி மதியம் வந்து ஒரு விருந்து தான், நல்லா வந்து சாப்பிட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் வாங்க விருந்து நல்லா சாப்பிட்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்டனால ஐஸ்கிரீம் வாங்க போயிருந்தாங்க. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. நல்ல விருந்து சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக வந்து போயிருந்தாங்க. ஹஸ்பண்டும் மாமா மட்டும் ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்க.
எனக்கு சொல்லிட்டு மேங்கோ எனக்கு தரணிக்கு ஏன் சொல்லணும்?
அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.
ஸ்ட்ராபெரியே சொல்லிடுறியா?
ஈவினிங் போல் இன்றைக்கி வந்து மாமாவும் ஹஸ்பண்டும் வந்து வெளியே வந்து ஃபிஷ் டேங்க் வாங்க போயிருந்தாங்க. எங்களுக்கே தெரியாது. அக்காவுக்கு மாமா வந்து சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஓகே, நாளையிலேருந்து நம்ம வந்து எங்கே போகிறோம், வந்து எங்கெல்லாம் சுற்றி பார்க்குறோன்னு சொல்லிட்டு விலாகாக போடுறோம். நீங்கள் எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் மோர் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.